சின்ன சின்ன செடியாக வாங்கி வச்சு பூவுக்காக வெயிட் பண்ணி ரொம்ப நாள் கழித்து நிறைய பூக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் சில பேருக்கு என்னென்னா, எனக்கு உடனே நிறைய பூ இருக்கணும், வச்ச உடனே வீட்டு மாடி நிறைய பூத்துக்கிட்டு இருக்கணும், அழகாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு சூப்பரான ஆப்ஷன் தான் இது. இங்கே பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய செடின்னு சொல்லிட்டு. எல்லாமே பெரிய பெரிய மதர் பிளான்ட் தாங்க. 3-4 அடிக்கு நல்லா புஷ்ஷாக 14 இன்ச்சு பாட்டிலே உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போது கல்கத்தா 300, டாக்டர் பன்னீர் ரோஸ், இங்க் ஸ்பாட் ரோஸுங்க. நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு பிளாக் ரோஸ்னே சொல்லலாம். இங்க் ஸ்பாட் ரோஸு, அர்க்கா பரிமளா, டபுள் டிலைட் ரோஸ், இந்த ரோஸ் எல்லாமே 14 இன்ச் பாட்டு நல்ல பெரிய பெரிய மதர் பிளான்ட் செடியாகவே இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்காங்க. முடிஞ்ச அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. எல்லாமே 14 இன்ச்சு பாட்டில் குறைஞ்சது பார்த்திங்கன்னா எக்கச்சக்க முட்டோடையும் சூப்பரான வாசனை உள்ள ரோஜா எல்லாமே நம்மக்கிட்ட இப்போது 14 இன்ச்சு பாட்டில் அவைலபிளாக இருக்குங்க. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.